இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நடக்க போகிற லாஸ் ஏஞ்சல் ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டையும் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா சேர்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க, கிரிக்கெட்டை ஆட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சேர்க்க முடியாமல் இப்போ தான் ரீசெண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நடக்க போகிற ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண போகிறத சொல்லியிருக்காங்க. இதில் ரூல்ஸ் என்னென்ன ரூல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறு டீம் மட்டும் பா கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆறு டீம் யாராக இருக்காங்க, இதில் நம்மளுடைய இந்தியா இருக்காடான்னு கேட்டிங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு இந்த மேட்ச் நடத்துறதுக்கு எந்த ரூல்ஸ் இருக்காடா, இதில் மென்ஸ் மட்டும் தான் இருக்காங்களா, உமன்ஸும் இருக்காங்களா, அது மட்டும் இல்லை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீகோட் பண்ணலான்னு இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு கிரிக்கெட்டை ஆட் பண்ணிவிட்டு அவங்க என்ன ரூல் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிரிக்கெட்டில் மொத்தமாக பார்த்தா தொண்ணூறு வீரர்கள் மட்டும்தான் பங்கேற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வீரர்கள் மட்டும்தான் ஒரு அணிக்கு பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது யார் என்னன்னு தெரியல. முக்கியமாக மென்ஸுன்னு ஒரு டீம் இருக்கும், உமன்ஸ் இவங்க ரெண்டு பேரும் தனியாக தான் ப்ளே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஒலிம்பிக்கில் லாஸ் ஏஞ்சலில் நடக்க போகிற ஒலிம்பிக்கில் பார்த்தீங்கன்னா cricket திருவிழா எப்படி விளையாட போகிறாங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் தான் விளையாட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தா டி டுவெண்ட்டியில் இப்போ எப்படி நடக்குதோ இருபது ஓவர் வச்சு நடக்குதோ அதே மாதிரி தான் இந்த ஒரு ஒலிம்பிக்லேயும் பார்த்தீங்கன்னா போட்டி நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு போட்டி எங்கே நடக்க போகுதுன்னா அமெரிக்காலே இருக்கிற ரொம்பவும் ஃபேமஸான பிளேஸ் நியூயார்க்கு. ஸோ இங்கே தான் இந்த ஒரு cricket போட்டி பார்த்தீங்கன்னா நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் எந்தெந்த டீம்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா அவங்களே ஹெட்டாக அறிவிச்சிக்கினாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கேமை நடத்த போகிறது அவங்க தான். அதனால் அவங்க பார்த்தா கேமில் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய இந்தியா. அதுக்கப்புறம் என்னென்னா ஸோ நம்மளுடைய ஆசிய கண்டமாக எல்லா எந்தெந்த நாடு இருக்கோ ஸோ அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேமில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு முக்கியமாக இந்த ஆறு அணிகள் தான் செலக்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பாகிஸ்தான், வங்காளதேசம், ஸ்ரீலங்கா, இந்தியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவா பங்களாதேஷா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி அணிகள் தான் கலந்துக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறுப்பு நாடுகள், அதாவது பார்த்தா இந்தியா கண்ட்ரியோட ஏசியன் கண்ட்ரியோட உறுப்பு நாடுகள்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு நாடுகள் இருக்காங்க. அதில் ஆஸ்திரேலியா இருக்குது, ஸோ இங்கிலாந்து, முக்கியமாக மெயினாக cricket விளையாடுற எல்லா டீமும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஆனால் இவங்களெல்லாம் விட்டுட்டு ஸோ இவங்க இந்த ஆறு டீமை மட்டும் செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? என்னுடைய கெஸ் படி இந்த ஆறு டீமை தான் செலக்ட் பண்ணுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இப் இவங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தரவரிசை, அதாவது பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி மேட்ச்சில் அவங்க எப்படி விளையாடிருக்காங்க, அவங்களோட லெவல் என்ன, எல்லாத்தையும் செக் பண்ணி தான் அவங்களுக்கு இந்த அந்த மாதிரி அலௌடே பண்ணுவாங்க. ஸோ ஒலிம்பிக்கில் அதாவது பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுடைய இந்தியா இருக்காடான்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்ம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கத்தில் இந்தியா இருக்கும், இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கன்ஃபார்ம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்ச லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை ஷேர் பண்ணிட்டு.